வணக்கம், இது உங்க Tamil Trends. அமித்ஷாவுடன் தனியாக 20 நிமிடம் மீட்டிங். கைக்குட்டையால் முகத்தை மூடியபடி சென்ற எடப்பாடி, டெல்லியில் பரபரப்பு. டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி சிறிது நேரத்தில் மூத்த நிர்வாகிகளை வெளியே அனுப்பிவிட்டு தனியாக சந்தித்து பேசியுள்ளார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த ஆலோசனை நடைபெற்றுள்ளது. சந்திப்பு முடிந்து வெளியே போகும் பொழுது பாதுகாப்பு இல்லாமல் கருப்பு நிற கார் ஒன்றில் சென்ற எடப்பாடி முகத்தை கைக்குட்டையால் மூடியபடி சென்றார். தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தற்பொழுது அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை உள்ளிட்டவைகளையும் மறைமுகமாக தொடங்கிவிட்டன. கடந்த லோக்சபா தேர்தலின் போது பாஜக கூட்டணியை முறித்துக் கொண்டு வெளியேறிய அதிமுக தற்பொழுது சட்டமன்ற தேர்தலில் அக்கட்சியுடன் மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளது. வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்தனர். இந்த பரபரப்புக்கு இடையே அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கினார். மேலும் ஒருங்கிணைப்பு பணியை தொடங்க 10 நாள் கெடுவையும் செங்கோட்டையன் விதித்திருந்தார். செங்கோட்டையனின் கட்சி பதவியை எடப்பாடி பறித்து நடவடிக்கை எடுத்து இருந்தார். இதையடுத்து டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் பொழுது அதிமுக ஒருங்கிணைப்பது குறித்து பேசியதாக செங்கோட்டையன் குண்டை வீசினார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த சூழலில் தான் பாஜக மேலிட அழைப்பின் பேரில் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வந்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இரவு 8 மணி அளவில் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்த நிலையில் CV Shanmugam, KP Munusamy, Dindigul Srinivasan, Thambidurai உள்ளிட்ட கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் பொழுது கூட்டணியை வலுப்படுத்துவது தொடர்பாக பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய எடப்பாடி பழனிசாமி பின்னர் அமித்ஷாவை தனியாக சந்தித்து பேசினார். சுமார் ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. டெல்லியில் உள்ள அமித்ஷாவின் இல்லத்திற்கு உள்ளே செல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமி டெல்லி போலீசாரின் 2 பாதுகாப்பு வாகனத்துடன் சென்றதாக கூறப்படுகிறது. முதலில் அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக மூத்த நிர்வாகிகள் பலரும் சந்தித்து பேசியுள்ளனர். பிறகு நிர்வாகிகள் மட்டும் வெளியே வந்தனர். எடப்பாடி பழனிசாமி வரவில்லை. அதிமுக நிர்வாகிகள் அமித்ஷாவின் வீட்டில் இருந்து வெளியே வந்தனர். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியும் வெளியே சென்றதாக தெரியப்படுத்தும் வகையில் டெல்லி போலீசார் வாகனமும் அவர்களுடன் விடுதிக்கு சென்றது. ஆனால் ஹிந்தி மொழிபெயர்ப்பாளர் மற்றும் தமிழ் தெரிந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரோடு அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி தனியாக 20 நிமிடம் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது.
சந்திப்பிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் யாரையும் சந்திக்கவில்லை. காரின் பின் இருக்கையில் அமர்ந்து பயணித்த எடப்பாடி அமித்ஷா வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது கைக்குட்டையால் முகத்தை மூடியபடி சென்றார். செய்தியாளர்களையும் எடப்பாடி சந்திக்கவில்லை. மேலும் அமித்ஷாவுடனான சந்திப்பின் பொழுது அதிமுக உள்கட்சி விவகாரம் உள்ளிட்டவைகளையும் ஆலோசிக்கப்பட்டு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதிமுகவில் இருந்து விலகி சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறியிருந்த நிலையில் இது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.